தொடர்ந்து சூழலியல் எழுத்தாளர் நக்கீரன், சூழலியல் ஆர்வலர் கோவை சதாசிவம் அவர்களின் காணொளி.
ஒரு நாடு வளமாக இருக்கணும்னு சொன்னால் அந்த நாட்டில் 3ல் 1 பங்கு காடாக இருக்கணும். நம்மக்கிட்ட 10ல் 1 பங்கு காடு தான் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சோலை காடுகள்னு ஒரு காடு இருக்குது. அது வெறும் காடு மட்டுமல்ல, அது ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி. அந்த தொட்டியில் ஒரு தடவை மழை பெஞ்சிச்சுன்னா அது பஞ்சு போல் இழுத்து வச்சுக்கிட்டு பல மாதங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கசிய விடும். அதனால தான் அந்த காலத்தில் கோடையில் கூட ஆற்றுல ஒரு ஓரமாக தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சோலை காடுகளை அழிச்சு தான் வெள்ளைக்காரங்க யூக்கலிப்டஸ் மரங்களும் தேயிலை தோட்டமும் அமைச்சாங்க. அதனால் அப்போவே 4000 ஓடைகள் காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமும் அந்த சோலை காடுகளை அழிக்க அழிக்க இன்னைக்கு அந்த பெரிய தண்ணீர் தொட்டி சுருங்கி ஒரு சின்ன தண்ணி சொம்பாய் மாறிடுச்சு. நமக்கு ஆற்றுல தண்ணி வேணும்னா சோலைக்காடுகளை காப்பாற்றணும். ஏன்னா சோலைக்காடுகள் என்பது நதிகளின் தொட்டில்.
நான் ஒரு பழமையான மரத்தடியில் நிற்கிறேன். இந்த வழியாக கடந்து போனவர்கள் யாரும் இதை அண்ணாந்து பார்த்திருக்க மாட்டார்கள். எப்போதும் நாம் கடந்து போகிற வழியிலே இருக்கிற பெரும் மரங்களை கண்டால் நிற்க வேண்டும், அதன் நிழலில் ஒதுங்க வேண்டும், அதன் வேர்களை தரிசிக்க வேண்டும். இந்த மரத்துக்கு என்ன வயது இருக்கும் என்று அறுதிட்டு சொல்ல முடியாது என்னால். 100 வருடம் இல்லை சார், 1000 வருடம், 2000 வருடம் தெரியாது. அப்போ எவ்வளவு ஆண்டு வருடம் என்று தெரியாத அளவுக்கு ஒரு பெருமரத்தடியில் நின்று அதை பற்றி நாம் பேச வேண்டும். இந்த பெருமரத்துக்கு பெயர் நீர் மருது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மருத மரம் என சொல்லுகிற மரத்தை தான் நாம் நீர் மருது என்கிறோம். எங்கேயெல்லாம் நீர்நிலைகள் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் இது பெருமளவுக்கு வளர்ந்திருக்கிற ஒரு மரம். அதனாலதான் அதுக்கு நீர் மருது என்று பெயர். கோயமுத்தூரில் ஏராளமான மருத மரங்கள் இருந்ததால் நாம் மருதமலை என்கிற ஒரு இடத்துக்கு பெயர் சூட்டி இருக்கிறோம். அங்கே குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனிருக்கும் இடம் என சொல்லுகிறதை போல முருகனை வைத்து மருதமலை என்கிற ஒரு மலையை இந்த மருத மரத்தின் சூழலுக்கு ஏற்ப அதனுடைய பெயரில் வைத்திருக்கிறோம். வைகை ஆற்றங்கரையில் அந்த வைகை ஆறு முழுக்க நிறைய நிரம்பி இருந்த நீர்மருது மரங்களை வைத்து ஒரு காலத்தின் அதற்கு மருதத்துறை என்று பெயர். பின்னர் மருவி மருவி அது மதுரையானது என சொல்லுவார்கள். இந்த கசியும் இந்த பசைக்காக 5 எறும்புகள் இந்த மரத்தில் இருக்கிறது. 5 எறும்புகளுக்கான சாப்பாடாக இந்த மரம் இருக்கிறது. நீண்ட நெடுங்காலம் இங்கே ஓடுகிற ஒரு ஆற்றை திசை மாறாமல் பயணிக்க வைக்கிற அளவுக்கு தன்னுடைய வேர்களை இந்த விரல்களைப் போல் இப்படி கோர்த்து கொண்டு ஒரு ஆற்றின் திசையை மாற்றாமல் நேர் திசையில் பயணிக்க வைப்பதற்காக தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து நிற்கிறது ஒரு மரம். இந்த நமக்கு மரம் சொல்லுகிற செய்தி, நான் இத்தனை காலம் இந்த ஆற்றின் திசையை மாறாமல் பாதுகாத்திருக்கிறேன், அடுத்த தலைமுறையை என் மேனியில் வளர்கிறது, அதுவும் இந்த ஆற்றின் திசையை மாறாமல் பார்க்கும் என்று ஒரு மரம் கூட அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு, அடுத்த தலைமுறைக்கான வழிவிடுவது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையை காப்பாற்றுகிற அக்கறையோடும் ஒரு மரம் இருக்கிறது என்றால் மரத்திடம் நாம் எவ்வளவு கற்றுக்கொள்ள வேண்டும். மரம் போல் வாழ பூமி வரம் கேட்போம்.
தொடர்ந்து கவிதை காணொளியாக மரங்களோடு பேசுவோம்.